எப்போ பார்த்தாலும் உங்க மனசு என்னமோ மாதிரி அலைபாயுதா? ரொம்ப சோம்பலா இருக்கீங்களா? நிம்மதியே இல்லாம இருக்கா? அப்போ இதை நீங்க கண்டிப்பா கேட்கணும்ப்பா. காலம் போறதுக்கு முன்னாடி உங்க மூளையை எப்படி நீங்க தான் கண்ட்ரோல்ல கொண்டு வர்றதுன்னு பார்க்கலாம். முதல் படி, உங்க கவனம் இருக்கே அதை ரொம்ப பெருசா நினைங்க. அதுதான்ப்பா உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சொத்து. ஆனா அது எவ்வளோ செலவழிச்சாலும் தீர்ந்து போகாதுன்னு கண்ட இடத்துல வீணடிச்சிட்டு இருக்கும். நாம ஃபோனில் சும்மா ரீல்ஸ் ஸ்க்ரோல் பண்றது, கிளிக் பண்றது, இதெல்லாமே உங்க காசு எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான். இதனால யாருக்கு லாபம்னு யோசிச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு சுத்தமா இல்லை. அதான் சொல்றேன், உங்க கவனத்தை நீங்க பணம் மாதிரி நினைக்கணும். எந்த இடத்துல முதலீடு பண்ணா நமக்கு நல்லது நடக்குமோ அங்கதான் அதை செலவு பண்ணணும். சும்மா மத்தவன் லாபம் அடைகிற மாதிரி வீணடிக்க கூடாது. அவசர அவசரமா படிக்காம ஆழமா படிங்க, பொறுமையா யோசிங்க. சில நேரம் போர் அடிக்குமே, அப்போதான் புது புது ஐடியாஸ் வரும். போர் அடிக்கட்டும், உங்க கவனத்தை எங்க போடணுமோ அங்க சரியா செலுத்துனீங்கன்னா உங்க மூளை உங்க கண்ட்ரோல்லயே இருக்கும். இரண்டாம் படி, உங்க மனசுல தோன்றதையும் உங்களுக்கு முடிச்சு போடாதீங்க. நீங்க உங்களோட ஆசைகளோ இல்ல உங்க எண்ணங்களோ இல்ல, அதெல்லாம் வேற. இந்த காலத்துல நம்ம மூளை ஒரே குழப்பமா இருக்கு, ஒரு சத்தமா இருக்கு. அதனாலதான் நமக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தா உடனே ரியாக்ட் பண்றத நம்ம உண்மையான நினைச்சுக்கிறோம். நல்லா கவனிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு யோசனை வருதா அதை அப்படியே போக விடுங்க. இப்போ ஒரு வேலையை விட்டுடலாமான்னு ஒரு எண்ணம் வருதா, இல்ல இந்த வீடியோல இருந்து வெளியே வந்துடலாமா, சும்மா போனை ஸ்க்ரோல் பண்ணலாமான்னு ஒரு ஆசை வருதா, அதை மேகத்தை பார்க்குற மாதிரி பார்த்துட்டே இருங்க. அது தானா வந்து போயிடும். ஏதாவது ஒன்று நமக்கு நடந்தா அதுக்கு உடனே ரியாக்ட் பண்ணாம அதுக்கு நடுவில் ஒரு சின்ன நேரம் இருக்கும் பாருங்க. அந்த நேரம் தான் நமக்கு எதை செஞ்சா நல்லதுன்னு யோசிக்கிற சக்தி. எவ்வளவு தூரம் அந்த இடைவெளியை நீங்க அதிகப்படுத்துறீங்களோ அவ்வளவு பெரிய சக்தி உங்களுக்கு கிடைக்கும். மூன்றாம் படி, உங்க வாழ்க்கையை ரொம்ப நாள்ல கிடைக்க போற நல்லது கெட்டதுக்கு ஏத்த மாதிரி வச்சுக்கோங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன காரியமும் நீங்க எப்படி ஆக போறீங்கன்னு உங்களுக்குள்ள நீங்களே ஒரு ஓட்டு போடுற மாதிரி. சும்மா அப்போதைக்கு கிடைக்கிற சந்தோஷத்துக்காக மட்டும் வாழாம ஒரு வழிமுறைப்படி ஒரு திட்டம் போட்டு வாழுங்க. வழிகாட்டுதல் இல்லாத மனசு எப்பவுமே சௌகரியமான வாழ்க்கைக்கு தான் அடிமையாகிடும். கொஞ்சம் கஷ்டமான விஷயங்களை விருப்பப்பட்டு செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா அந்த சின்ன சின்ன கஷ்டங்கள் தான் நாளாக நாளாக உங்களுக்கு பெரிய பலமா மாறும். சும்மா போனை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலா உட்கார்ந்து படிங்க. சத்தத்தோட வாழாம அமைதியா இருங்க. இன்னைக்கு பண்ண வேண்டியதை நாளைக்கு தள்ளி போடாம உடனே செஞ்சு முடிங்க. நிறைய பேர் குழப்பமான வாழ்க்கையை தான் சுதந்திரம்னு நினைச்சு சும்மா ஓட்டிட்டே இருப்பாங்க. ஆனா யார் தன்னோட மூளையை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்களோ அவங்க தான் நேரத்தையும் தன்னோட முடிவுகளையும் அவங்க வாழ்க்கையோட வெற்றியையும் கண்ட்ரோல் பண்றாங்க. சும்மா பேருக்கு வாழாம நிஜமான வாழ்க்கையை அவங்க வாழ்றாங்க.